ஹை ஆல், உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். நாங்கள் ஃபஸ்ட் இருந்த வீட்டிலேருந்து ஷிஃப்ட் ஆகி வேறு ஊருக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அடுப்படி வந்து அரைகுறையாக தான் ஒதுங்கி இருக்குது. நேற்று தான் வந்தோம். இன்றைக்கி காலையில் பசங்களுக்கு ஏதாவது ஹரிபரியாக சமையல் பண்ணணும் அப்படின்ட்டு அப்படியே ஏதோ ஒப்பேத்துற சமையல் மாதிரி சமைச்சாச்சு. இப்போ வந்து நான் அடுப்படியில் ஒதுங்க வச்சுருந்தேன்னா எனக்கு காவல் காக்கிற சுசுக்கா எங்கே படுத்திருக்கான்னு பாருங்கள். இதுதான் அவளோட ரூம் மாதிரி ஆக்கிட்டா. இது உள்ளே போய் பார்த்துக்கிட்டே இருந்தா கடைசி உள்ளே வந்து படுத்து தூங்கியாச்சு. சின்ன பிள்ளை எப்படி ஒரு தூக்கம் சின்ன பிள்ளைக்கு. நான் இதில் ஜாமானை வைப்பேனா இல்லை சின்ன பிள்ளை தூங்குது இடமா மாற்றுவேனான்னு எனக்கே தெரியலை. மீனாட்சி இப்படிலாம் சேட்டை பண்ண மாட்டேக்கா, அவள் பாட்டுக்கு ஒரு இடத்துல படுத்துக்கிறா. அவங்களுக்கே கன்ஃபியூசனாக இருக்குது, என்னடா வீடு கச்ச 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 கச்சன்னு இருக்குது அப்படின்னுட்டு. சுசுகாவோட பிளேஸ் கிச்சன் ஆகிடுச்சு. ஏன்னா நான் கிச்சனை ஒதுங்க வச்சிட்ருக்கேன். ஒரு ஒரு ஜாமானாக தேடி தேடி எடுக்கிறதுனால எல்லாத்தையுமே கலைச்சி கலைச்சி போட்ட மாதிரி தான் இருக்குது. காலையிலேருந்து ஒரே தேடுதல் வேட்டை தான் நடந்துகிட்ருக்குது. அடுப்பில் பர்னரை தேடினோம், பாக்ஸில் போட்டேன்னு தெரிஞ்சது. ஆனால் எல்லா பாக்ஸுமே மிக்ஸ் ஆகிடுச்சு. எப்போதும் மேலே எழுதி வைப்பேன், இப்போ ஞாபகம் இருக்குன்னு நினச்சி விட்டுட்டேன், அது மறந்து போயிடுச்சு. அதனால் மார்னிங்லேருந்தே தேடுது. ஒரு ஜாமான் எடுக்கும் போது இன்னொன்று தேவைப்படும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்து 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 வெளியில் வச்சுருக்குறோம். இன்னும் செட் ஆகலை. மீனாட்சி படுத்து தூங்கிட்டா. இந்த சுசுக்கா நான் ஹாலை ஒதுங்கி வைக்கும் போது ஹாலில் வந்து உட்காந்துருந்தா, இப்போ கிச்சனில் ஒதுங்கி வைக்கும் போது கிச்சனில் வந்து உட்காந்துருக்கா. இவன் எந்திரிச்சு போகிற மாதிரி தெரியலை. சூசு, ஏம்மா இங்கேயே தூங்க போறியா? இப்படி இங்கேயே படுத்து கிடப்ப? ஏ கிறுக்கு பிள்ளை, எந்திரிச்சு வெளியில் வா. சுஸ்கா, சரி உள்ள ஜாமான் வைக்கிற வரைக்கும் படுத்துக்கோ, அதுக்கப்புறம் வெளியில் வந்துடணும் சரியா? பள்ளியை பிடிக்கும் பாச்சனை பிடிக்கும் உள்ளே படுத்துக்காத.